thalaivar171 படத்தில் டைரக்டர் logeshkanagaraj அவர்கள் வந்து இப்போ நடிகர்களோட வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையிலேருந்து பல தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் டைரக்டர் logeshkanagaraj இயக்கத்தில் தன்னோட 171வது படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. இந்த படத்தில் rajinikanth உக்கு வில்லனா வந்து மைக் மோகனை நடிக்க வைக்கிறதுக்காக டைரக்டர் logeshkanagaraj அவர்கள் வந்து இப்போ நடிகர் மைக் மோகன்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட பேச்சுவார்த்தை வந்து இப்போ ஒருமித்த கருத்துல தான் போயிட்டு இருக்கான். இப்போ வந்து சேலரி சம்பந்தமான பேச்சுவார்த்தை வந்து மைக் மோகன்கிட்ட வந்து போயிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரம் இந்த பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சு கூடிய சீக்கிரம் இந்த படத்துல வந்து மைக் மோகன் அவர்கள் வந்து கமிட் ஆகுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம மாஸ்டர் விக்ரம் படத்தை தொடர்ந்து நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து thalaivar171 படத்துல ஒரு புதிரான கேரக்டர்ல வந்து நடிக்க போறாங்களாம். ஆல்ரெடி இந்த படத்துல வந்து charu Khan அவர்கள் வந்து சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருந்தது. இந்த தகவலே thalaivar171 படத்தோட எதிர்பார்ப்பை வந்து அதிகப்படுத்தி இருந்தது. இப்போ thalaivar171 படத்தில் வந்து பல கேரக்டர் வந்து இணைய போறதா வந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரியே thalaivar171 படத்தோட டைட்டில் அப்டேட் வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் அப்படிங்கிற ஒரு உறுதி தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.